அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் சனிக்கிழமை, ஆவணி மாத பிறப்பு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆவணி மாத பிறப்பு மட்டும் கிடையாது, நாளைக்கு துவாதசி, சனிக்கிழமை ஸ்திரவாரம். இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். காரணம் என்ன என்று சொன்னால், நாளைக்கு பிரதோஷமும் இருக்குது. ஒவ்வொரு பிரதோஷமும் விசேஷமானது. அதுலேயும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் இன்னும் சிறப்பு. ஆவணி மாதத்திலே சூரியன் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது வருகின்ற இந்த சனிக்கிழமை பிரதோஷமானது ரொம்ப ரொம்ப மகாவிசேஷம் என்று சொல்லுவார்கள். காரணம், அந்த திதியும் கிழமையும் ஒன்றா சேர்றது இருக்குது இல்லையா? ஒரு ஸ்திரவாரமான சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த திருத்தி, இந்த திதியும் இந்த கிழமையும் சேர்ந்து வருவதுங்கிறது அற்புதம். இது சைவத்தில் அந்த பிரதோஷ வேளையில் எல்லா சிவாலயங்களிலும் அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த பிரதோஷ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வைணவர்களுக்கு இதே பிரதோஷ நேரம் என்பது நரசிம்மருக்குரிய நேரம். எல்லா சிவாலயங்களிலும் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்று பிரதோஷ வழிபாடுன்னு போர்டு போட்டு எல்லா அலை அலையாக கூட்டம் போயிட்டே இருக்கும். காரணம், அந்த பிரதோஷத்தில் வழிபட்டால் நமக்கு என்ன தேவையோ அது பூர்த்தி ஆகிவிடும். நேரங்காலம் பார்த்து கேட்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? இறைவனிடம் கேட்கும்போது கூட அந்த நேரங்காலம் பார்த்து கேட்கறது. அதனால் இந்த இந்த நேரத்தில் கோயிலுக்கு போகிறது மற்ற நேரங்களில் கோயிலுக்கு போகிறத விட ரொம்ப விசேஷம். மற்ற நேரத்தில் போகணும், ஆனால் இந்த பிரதோஷ நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் வருதுன்னா அன்னைக்காவது கோயிலுக்கு அவசியம் போகணுங்கிறதுக்காக தான் இந்த முக்கியத்துவத்தை அந்த நாளுக்கு கொடுத்தார்கள். அப்படி போகும்போது சும்மா கையை வீசிக்கிட்டு போகக்கூடாது. பொதுவாகவே சொல்லுவாங்க, ஒரு நோயாளியை பார்க்க போகும்பொழுது, ஒரு குருவை பார்க்க போகும்போது, ஒரு குழந்தையை பார்க்க போகும்பொழுது, இறைவனை பார்க்க போகும்பொழுது வெறுங்கையோடு போகக்கூடாது. எங்கேயாவது ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய நாலு புஷ்பங்களையாவது, ஒரு பாரிஜாதமோ ஒரு முல்லையோ ஒரு மல்லிகையோ ஒரு வில்வமோ ஏதாவது ஒன்றை எடுத்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி ஒரு வாழைப்பழமோ ஒரு சாத்துக்குடியோ ஒரு ஆரஞ்சோ இல்லை அந்த அபிஷேகத்துக்கு தேவையான கொஞ்சம் பாலோ தயிரோ சந்தனமோ தேனோ எது நமக்கு கிடைக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அது வரைக்கும் விரதமாக இருக்கணும். இந்த பிரதோஷ விரதத்தினுடைய பலன் என்பது ரொம்ப முக்கியம். அதாவது சுபகாரிய தடைகள் நீங்கும். நம்மை அறியாமலேயே பல விஷயம் இருக்குது. நம்ம போனோம்னா நம்ம யாரை தேடி போனோமோ அந்த ஆள் இருக்க மாட்டார், ஒரு தடை இருக்கும். அதே மாதிரி சில காரியங்களை செய்யும் பொழுது இப்போ நாளே குறிக்கிறோன்னா மண்டபம் கிடைக்காது. இந்த மாதிரி மங்கள காரியங்களுக்கான தடைகள் எல்லாம். அதனால தான் சாதாரணமாக பூஜை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல விநாயகர் பூஜை பண்ணுறோம் இல்லையா? பூஜை சரியாக நடக்கிறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும், விக்னேஸ்வரர் அந்த கணபதியை வேண்டிக் கொள்ள வேண்டும்.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆகையினால இந்த சுபகாரிய தடைகள் விலகுவதற்கு இந்த பிரதோஷ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரொம்ப காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த பிரதோஷ வழிபாடு கை கொடுக்கும். மூன்றாவதாக ஜாதக தோஷம், ருண விமோச்சனம் என்று சொல்லுவார்கள், ரோக விமோச்சனம் என்று சொல்லுவார்கள், விரோதி விமோச்சனம் என்று சொல்லுவார்கள். பகை இல்லாமல் இருப்பதற்கு, நோய் இல்லை, ஏன்னா நோயே ஒரு பகை தானே. நோய் இல்லாமல் இருப்பதற்கு, பகை இல்லாமல் இருப்பதற்கு, கடன் இல்லாமல் இருப்பதற்கு, நம்ம பிறந்ததே பல கடன்களை கழிப்பதற்குத்தான். இந்த கடன்கள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த பிரதோஷ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அது எல்லா நாளில் வந்தாலும் சிறப்பு தானாலும் சனிக்கிழமை ரொம்ப சிறப்பு. சனி மகா பிரதோஷம் கோடி புண்ணியம் தரும்னு சொல்லுவாங்க. ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷ நாளிலே விரதம் இருந்தால் ஐந்து ஆண்டுகள் சிவன் கோயிலுக்கு சென்ற வழிபாட்டு பலனை பெற முடியும் என்பார்கள். அன்னைக்கு விரதம் இருந்து சில கோயில்களில் நவகிரக சன்னதி இருக்கும், அந்த சனீஸ்வரரையும் நம்ம பார்த்து விரதம் இருந்து அவரையும் ஒரு பார்வை பார்த்து வணங்கி விட்டு வந்தால் சனீஸ்வர தோஷம், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்ட சனி, சனி மகாதிசை, சனி புத்தி, இதனால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்கும், பாதிப்புகள் நீங்கும். இந்த பிரதோஷ நாளிலே அதிகாலையிலே நீராடி விரதமிருந்து சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்னைக்கு முழுக்க சாப்பிடக்கூடாது. திருமுறைகளை படிக்க வேண்டும். ஒரு நாலரை மணி பிரதோஷ நேரம் ஆரம்பிக்கிற நேரத்தில் சிவாலயம் போய் பண்ணி அங்கே போய் அக்கம் பக்கத்துல எல்லாம் பேசக்கூடாது, கோயிலுக்கு போயிட்டோமேன்னுட்டு. அங்கே சிவாய நமம் அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அப்படியே ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ஜபம் பண்ணிக்கிட்டே தான் அந்த அபிஷேகத்தையே பார்க்கணும். அந்த நந்திக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகளெல்லாம் நடக்கும். அந்த கொம்புகள், நந்தியினுடைய கொம்புகளின் வழியே சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணுவது என்பது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நம்முடைய பாவங்களெல்லாம் நீங்குவதோடு நமக்கு வேண்டிய வரங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆவணி மாதத்தினுடைய அற்புதமான பிரதோஷ நாள். இந்த நாளிலே நீங்கள் ஜபம் செய்வதற்கு மணிவாசகருடைய திருவாசகத்திலே ஒரு அருமையான பாட்டு. இந்த சனிக்கிழமை பிரதோஷத்திலே இந்த பாடலை சொல்வது, அதாவது திருவாசகத்தை சொல்வது. இந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார். அப்படி சிவனே உருகக்கூடிய இந்த திருவாசகம். அதில் கோத்தும்பி அப்படிங்கிற ஒரு பகுதியில் அவர் ரொம்ப உருகி உருகி பாடுகிறார். அந்த பாட்டு பாருங்க. நாயேனை தன் அடிகள் பாடுவித்த நாயகனை, நாயகனா சிவபெருமான். நான் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தேன், என்னை கொண்டு தன்னை பாடுவித்து கொண்டான். நாயேனை, நாயனேன்னு தன்னை சொல்லுகிறார். தம் அடிகள் பாடுவித்த நாயகனை, தன்னுடைய திருவடிகளை பற்றி பல்லாண்டு பாட வைத்த அந்த நாயகன் சிவபெருமானை, பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை. எத்தனை தப்பு நான் பண்ணியிருப்பேன். இதுதானே நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு காரணம். நம்ம தப்பை மன்னிச்சு நமக்கு நல்லது பண்ணணும். பேயேனுங்கிறார். ஒரு இடத்துல இல்லாமல் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒன்றையே பிடித்து கொண்டு அதாவது உடை, உணவு, இதை தவிர வேற சிந்தனையே இல்லாமல் என்னுடைய காலத்தை கழிச்சுக்கிட்டேனே. அதை மணிவாசகர் சொல்றார், பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை, என்னுடைய பிழையை பொறுக்கக்கூடிய பெருமை உனக்கு இருக்கிறது. நீ ஏதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும். எனக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் நீ என்னை கொண்டு உனக்கு பணி செய்யுமாறு பணித்தாயே, அதற்கு உனக்கு என்ன தேவை? ஒரு தாயால் தான் இதை செய்ய முடியும். நீ தாயுமானவன் இல்லையா? அதனால சொல்றார், தாயான ஈசற்கே சென்றூதாய் கொத்தும்பி. எனக்கு தாயும் தந்தையும் தயாபரனுமான அந்த ஈசனை சென்று நான் சொன்னதா சொல்லு அப்படின்னுட்டு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மறுபடியும் இந்த திருவாசகத்தை சொல்லுகின்றேன். நாலு வரி இதை திருப்பி திருப்பி சொன்னாலே அந்த மணிவாசகரது பேரருளும் மணிவாசகர் பேரருள் பெற்ற சிவனது பேரருளும் இந்த பிரதோஷ நேரத்திலே உங்களுக்கு கிடைக்கும். நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை நீ ஏதும் இல்லாது என் செய் பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கொத்தும்பி. இதை ஜபம் பண்ணிக்கிட்டே இந்த பிரதோஷ வேளையை நீங்கள் சிவாலயம் சென்று வணங்குங்கள். உங்களுடைய துக்கங்களெல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகும். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் என்று சேக்கிழார் சொன்னார் இல்லையா? அந்த இன்பம் உங்கள் எல்லோருடைய இல்லத்திலும் பெருகும் பெருகும் பெருகும்.